ஏதோ வந்து வக்ஃப் வாரியம் வந்து எங்களுடைய கம்பெனி போலவும் விட்டுட்டு உண்மைக்கு புறம்பாக பொதுமக்களை உசு பெற்று விடுறீங்க. அதே சொன்னது லபாபின் ஜமாத் அவங்க அப்பா விட்டு சொத்தா அது? அதே சொன்னது லபாபின் ஜமாத் அவங்க அப்பா விட்டு சொத்தா அது? நீங்க ஆளுங்கட்சிக்காரங்க, உங்களால முடியல, முடியாதனால பயந்து போய் இந்த மாதிரி அறிக்கைலாம் கொடுக்குறீங்க. தொழில் உங்க வீடு இருக்குது, ஸ்கூல் இருக்குது, நீ வந்து திருட்டு சொத்து வித்துருக்கிற. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேல் விஷாரம் பகுதி வாழ் பெரியோர்களுக்கும் சகோதரர்களுக்கும் ஒரு விரிவான விளக்கம் என்னவென்றால், 2 நாட்களுக்கு முன்பு முதன்மை செயல் அலுவலர் தமிழ்நாடு வக்ஃப் வாரியம் நம்பர் 1 ஜாஃபர் சிராங் தெரு, வள்ளல் சீதகாதி நகர், சென்னை 1 என்ற இலக்கத்திலிருந்து வக்ஃப் வாரிய செயல் அலுவலர் அவர்கள் ஒரு கடிதம் வாலாஜா வட்டாட்சியர் அவர்களுக்கு அனுப்பியிருந்தார். தேதி வந்து 13/12/2023. அதில் வக்ஃபு சட்டம் 1995 ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் கண்ணூர் கிராமம் புட்டி பேகம் சாஹிபா சௌத்ரி வக்ஃபு சொத்து குறித்து விவரம் கோருவது தொடர்பாகன்னு இருக்குது. அதில் வந்து பார்வையில் வந்து தமிழ்நாடு வக்ஃப் வாரிய முதன்மை செயல் அலுவலர் அவர்கள் கடிதம் நாக்கா எண் 2022/78687 NA நாள் 12/8/2022 இருக்குது. அடுத்தது வந்து ரெண்டாவது மனுதாரர் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் முகமது ஹுசேன் மனு நாள் 8/11/2022 என்று இருக்குது. அதில் என்ன குறிப்பிட்டிருக்குனாக்கா, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் விஷாலம் கிராமம் புட்டி பேகம் சாஹிபா சௌத்ரி வக்பு தமிழக அரசால் நில அளவை செய்யப்பட்டு அந்த அரசிதழில் கெஜெட்டில் பிரசுரிக்கப்பட்ட வக்பாகும். இதன் அரசிதழ் வரிசை எண் 542 வேலூர் என்று இருக்குது. அதில் வந்து மொத்தம் வந்து 16 சர்வே எண் குறிப்பிட்டு இருக்குது. அந்த சர்வே எண் குறிப்பிட்டு வாலாஜா வட்டாட்சியருக்கு செயல் அலுவலர்கள் ஒரு உத்தரவினை இட்டிருக்கிறார். இந்த சர்வே நம்பர் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு இது சப்டிவிஷன் ஆயிருந்தால் இதனுடைய புது நம்பர் என்ன, அது குறித்து எனக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டியது கொடுத்துருக்கிறார். இந்த கடிதத்தை வச்சுக்கிட்டு திமுக காரங்க வந்து அவங்க நகர செயலாளர் போட்டாரா சவுகார் முன்னா போட்டாரான்னு தெரியாது. ஏன்னா திமுக வந்து இரட்டை தலை பாம்பு மாதிரி இருக்குது. நகர திமுகன்னு ஒரு செய்தி கொடுக்குறாங்க. அதில் அந்த செய்தியில் வந்து இந்த மாதிரி குறிப்பிடுறாங்க. அன்பார்ந்த மேல்விஷாரம் பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். மேல்விஷாரம் புதுப்பேட்டை சார்ந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நிர்வாகியும் அதிமுக நிர்வாகி, இந்த இடத்துல வந்து நாம் குறிப்பிடுறது வந்து புதுப்பேட்டை ஹமீத் என்பவர் வந்து அதிமுக சேர்ந்துட்டார். இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நிர்வாகி ஹுசேன் என்பவர் வந்து நல்லா ஊரில் ஃபேமஸ் ஆனார், அவர் பேரே போட்டுக்கலாம். தேவையில்லாமல் வந்து அதிமுகவை சீண்ட வேண்டும் என்பதற்காக அதிமுக நிர்வாகின்னு போடுறாங்க. போட்டு தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்துக்கு மனு ஒன்று அளித்துள்ளார். அந்த மனுவில் மேல்விஷாரத்தில் புலிமதா தெரு முதல் புதுப்பேட்டை மற்றும் புதுப்பேட்டை மேல் பகுதி தொடங்கி கிண்டி பகுதி வரை மற்றும் காஃபியார் தெரு முதல் புதிய ஈத்கா மைதானம் வரை அண்ணா சாலையில் உள்ள AMI பள்ளி முதல் முர்துசா தெரு வரை சுமார் 32 ஏக்கர் பகுதிகள் வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமான இடம் என்று அதை வக்ஃப் வாரியத்தை சார்ந்த அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வக்ஃப் வாரியத்தின் முதன்மை செயலாளர்கள் மூலம் வாலாஜா வட்டாட்சியர் அவர்களுக்கும் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது என்று உண்மைக்கு புறமான ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. இதே நாங்கள் அதில் போடுறோம், நீங்கள் அதை பாருங்க. அதில் வந்து ஏதோ வந்து வக்ஃப் வாரியம் வந்து எங்களுடைய கம்பெனி போலவும் வக்ஃப் வாரியம் வந்து எங்களுடைய உத்தரவை கேட்டுட்டு தான் நடக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நீங்கள் ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க, வக்ஃப் வாரிய செயல் தலைவர் வந்து அலுவலர் வந்து அனுப்பிச்சிருக்கிற கடிதம், அந்த கடிதம் சரியா தவறான்னு நீங்க உங்களுடைய ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கைத்தறித்துறை அமைச்சரை வச்சு வக்ஃப் வாரிய அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்கள் நீங்க போய் பார்த்துருக்கலாமே. அதை விட்டுட்டு உண்மைக்கு புறம்பாக பொதுமக்களை உசுப்பேத்தி விடுறீங்க. ஏதோ பொதுமக்களுடைய வீடுகள்லாம் நாங்கள் தான் இடிக்க சொன்ன மாதிரியும், நீங்களாவது வந்து சாதிக் பாஷா நகரில் வந்து வீடே இடிக்க மாட்டாங்க, நாங்கள் பேசிட்டோம், அமைச்சர் பேசிட்டார், ஜட்ஜிட்ட பேசிட்டோம், கலெக்டர்கிட்ட பேசிட்டோம் வந்து ஜமாத்தில் வந்து உட்காந்து பொய் சொன்னீங்க. பொய் சொல்லிட்டு அந்த 386 வீட்டை இடிச்சிங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி பிகேபி நகருக்கு நாங்கள் வந்து நம்ம எடப்பாடியார் அவர்களை சந்திக்க போகும்போது சாதிக் பாஷா நகர் பிரச்சனையை கொண்டு போகும்போது இந்த பிரச்சனையை கொண்டு போயிருந்தோம். ஆனால் நீங்கள் அதை என்ன பண்ணீங்க, தடுத்து நிறுத்தி 15 நாளில் நாங்கள் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அமைச்சரை வச்சு கூப்பிட்டு பேசுனீங்க. ஆனால் 1.5 மாதம் ஆகும்போது இது வரைக்கும் எதுவும் பண்ணல நீங்கள். அதெல்லாம் விட்டுட்டு ஹுசேனுக்கு ஒருத்தர் வந்து ஐடியா தராராம், மறைமுகமாக சொல்றாங்க, நான் நான் என்று இருக்கிற ஒரு பெரிய ஒரு அறிவு ஜீவி இருக்கிறாரு அப்படின்னு. அது யாரை குறிப்பிடுறீங்க நீங்க? உங்களுக்கு தைரியமா இருந்தா, நீங்க ஆண்மகனா இருந்தா பேரை குறிப்பிடுங்க. பேரை குறிப்பிடாம நீங்க என்ன மர்மமான முறையில் வச்சுக்கிறது எப்படி? நீங்க நகர செயலாளர் பேரோ இல்லை முன்னா பேரோ போடாம நகர திமுக போறீங்களா அந்த மாதிரியா? நாங்க வந்து எது இருந்தாலும் வெளிப்படையா பேசுறவங்க. வக்பு இடம் தமிழ்நாடு ஃபுல்லா எடுத்துருக்கிறாங்க, அது விசாரத்துக்கு மட்டும் பொறுத்துனது இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க தேவையில்லாம மக்களை உசுப்பேத்தி விட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த பாக்குறீங்களா? அது மட்டும் இல்லாம சோசியல் பாய்காட்ஸ் என்னன்றீங்க. யாரை சோசியல் பாய்காட்ஸ் என்ன போறீங்க? என்ன ஜமாத்துல சொல்லி எங்களை வந்து ஜமாத்துல இருந்து நீக்க போறீங்களா? அதே சொன்னது லபாபின் ஜமாத் என்ன உங்க அப்பா விட்டு சொத்தா? அது நீங்க சொன்னவொடனே கேட்டுக்கிறதுக்கு. நீங்க ஆளும் கட்சிக்காரங்க, உங்களால முடியல, முடியாதனால பயந்து போய் இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுக்குறீங்க. தயவு செய்து நீங்க எதா இருந்தாலும் நேரடியாக பேசுங்க. அதை விட்டுட்டு மறைமுகமாக தாக்குறது, கட்சியை தாக்குறது, கட்சியை சீண்டுறது, இதெல்லாம் நல்லதில்லை. இதை வந்து நாங்கள் வந்து அதிமுக நிர்வாகி ஹமீத் பாய் போட்டதுனால தான் நாங்கள் இப்போ உலகம் தரோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பிரச்சனை தான் அவர் ஹுசேனை பார்த்துக்குவாரு. அதிமுகன்னு குறிப்பிட்டனால தான் நாங்கள் சொல்கிறோம். அதுவும் மறைமுகமாக நீங்கள் சொல்றீங்கல்ல, அந்த அறிவுஜீவி யாருன்னு நீங்க சொல்லுங்க.
சோஷியல் பைக்காட் பண்றது எவ்வளவு பெரிய தப்புன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி பண்ண எத்தனை ஊர் வந்து கோர்ட்டில் போய் நின்றுருக்குது தெரியுமா? நாங்கள் இது சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்க போகிறோம். அதுக்கு நாங்கள் பதில் சொல்லி தாகணும். இதை வந்து நாங்கள் எந்த பொதுமக்களுக்கும் எதிரானவங்க கிடையாது. நாங்கள் வந்து அந்த ஹுசேன் வந்து அந்த 8/11/22 ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்கல்ல, அந்த லெட்டரை தொடர் இணைக்கிறோம். அதில் எங்கேயாவது ஒரு தவறான வார்த்தை இருக்குதா அப்படின்னு பாருங்க. இவங்க எதை எடுத்தாலும் தொழிலதிபர்கள் வீடு இருக்குது, ஸ்கூல் இருக்குது, நீ வந்து திருட்டு சொத்து வித்துருக்கிற, யாருடைய சொத்து நீ வித்த, அதுக்கு நீ பதில் சொல்றனாக்கா அதை விட்டுட்டு மக்களை திசை திருப்பிறியே. திமுக நகர செயலாளரும் இந்த செய்தியை வெளியிட்ட இலாயும் கண்டிப்பா வந்து நீதிமன்றத்தில் நிற்கணும், இதற்கான பதில் சொல்லணும். மிக விரைவில் உங்களை சட்ட ரீதியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.